நம்ம வாழ்க்கையில் நடக்கிற எல்லா காரியங்களும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. தேவன் நம்மளை உருவாக்கிக்கிட்டே இருக்கிறார். தம்முடைய குமாரனை எப்படி நடத்தினாரோ அதே போல் தான் நம்மளை நடத்துகிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? பிதாவாகிய தேவன் ஏசப்பா மேலே எப்படி பிரியமாக அன்பாக இருந்தாரோ அதே மாதிரி தான் நம்ம எல்லார் மேலேயும் இருக்கிறார். அவர் பச்சைப்பாலாம் பார்க்கறதில்ல. ஆனால் எல்லார் மேலேயும் அன்பாகவே இருக்கிறார். ஆமாம், சிலர் மேலே தேவன் பிரியமாக இருக்கிறார். வேதத்தில் நம்ம பார்க்குறோம், எல்லார் மேலேயும் அன்பாக இருக்கிறார், சிலர் மேலே பிரியமாக இருக்கிறார். யார் அப்படின்னா, எவர்கள் தேவன் மீது அன்பாக இருக்கிறார்களோ அவர் மீது தே அவர்கள் மீது தேவன் பிரியமாக இருக்கிறார். கையை தட்டி ஆமேன். தேவன் எல்லார் மேலேயும் அன்பாக இருக்கிறார், எல்லார் மேலேயும் அன்பு வச்சிருக்கிறார். அவர் பச்சை பாதம்லாம் பார்க்குற தேவனே கிடையாது. ஆமாம், யாரெல்லாம் அவர் மேலே அன்பாக இருக்கிறாங்களோ அவர்கள் மேலே பிரியமாக இருக்கிறார். இதை நீங்கள் பச்சை பாதம் சொல்லவே முடியாது. புரியுதுங்களா? ஆமாம், ரொம்ப முக்கியம். ஆமேன். ஆமாம், கர்த்தர் நல்லவர். ஆனால் எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் அவருக்கு பிரியமானவர்களாய் வாழும்படியாக உங்களை உருவாக்கி கொண்டு இருக்கிறார். ஆமேன். அதை மட்டும் மறந்துடாதீங்க. நாம் ஏசப்பாவை பார்க்கணும் நம்ம வாழ்க்கையில். முகமுகமாக தரிசிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், வாழ்க்கையில் அவர் நம்ம கூட இருக்கிறத நம்ம உணரணும். பாருங்க, கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார், அவன் செய்வதெல்லாம் வாய்த்தது. கையை தட்டி, ஏசப்பா உங்கள் கூட இருந்தார்னா நீங்கள் செய்ததெல்லாம் வாய்க்கும். அப்படி நீங்கள் அவரை அனுபவிக்கணும் உங்கள் வாழ்க்கையில். எத்தனை தான் எத்தனை நாள் பிரசங்கம் கேட்குறது மேட்ரு கிடையாது. நீங்கள் நீங்கள் அவரோடு எவ்வளோக்குள்ள அனுபவித்து வாழ்கிறீங்கிறதா ரொம்ப முக்கியம். உங்களுக்கு அவருக்கும் உறவு எப்படி இருக்குது, நீங்கள் ஏசப்பா எவ்வளோ அறிஞ்சிருக்கிறீங்க, எவ்வளோ அனுபவிக்கிறீங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆமே. ஆமாம், நான் இத்தனை வருஷம் இருந்தேன் இந்த ஊழியத்தில் அப்படிங்கிறதெல்லாம் விஷயமே கிடையாது. நீங்கள் பர்சனலாக எப்படி அவரை அனுபவிக்கிறீங்க, எவ்வளோக்குள்ள அவரோட கூட நடக்கிறீங்க அப்படின்ட்டு. சார், அவரு கூட நீங்கள் அவருக்கு பிரியமாக இருக்கிறீங்க அப்படிங்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளான எவிடன்ஸ். நீங்கள் என்ன செஞ்சாலும் சக்ஸஸ் ஆகும். நீங்கள் எதுக்குமே கஷ்டப்பட மாட்டீங்க. உங்களை கஷ்டப்படவே விட மாட்டார். காலு தரையில் இடரவே விட மாட்டார். புரியுதுங்களா? ஆமேன். ஆமாம், கால் தரையில் இடற விட மாட்டார். நீங்கள் உங்கள் கண்ணிலேருந்து கண்ணீர் விட விட மாட்டார். உங்களை நீங்கள் என்னது கஷ்டப்படவே விட மாட்டார். எத்தனை பேர் புரியுது? ரொம்ப முக்கியம். ஆமேன்.